Hi friends, welcome to Golden House in Tamil. நம்ம வந்து வீடியோ போடுறதுக்கு ரொம்பவே தாமதம் ஆயிடுச்சுங்க. காரணம், tamil nadu க்கு நான் இப்போ வந்திருந்தேன். அப்போ கொஞ்சம் பிஸி ஆகிட்டேன். அதனால தான் நான் வந்து வருஷத்தில் ஒரு தடவை இல்லைன்னா ரெண்டு வருஷத்துக்கு ரெண்டு மூணு தடவையாச்சும் வந்துடுவேன். இப்போ கொஞ்சம் இப்போ வர முடியாத சூழ்நிலையும் இடையில இருக்கும். ஆனால் இந்த தடவை வர்றது பார்த்திங்கன்னா ரொம்பவே ஸ்பெஷல். அவ்வளோ ஹாப்பியாக நான் வந்துகிட்ருக்கேன். அதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறத அப்புறம் சொல்கிறேன். போகிற வழியில் இருக்கிற காட்சிகளை தான் இப்போ உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். நான் வந்து காரில் போகிறத விட நாங்கள் விரும்ப மாட்டோம், அவ்வளோதான். ட்ரெயினில் தான் ரொம்ப விரும்புகிறது. ஏன்னா அதை நல்லா என்ஜாய் பண்ணி போகலாம். காருனா இப்போ நான் ஹஸ்பண்ட் ஓட்டினாலோ இல்லை நான் ஓட்டினாலோ கொஞ்சம் ரிஸ்க்கு மாதிரி தோணும். ரொம்ப லாங் ட்ரைவ் அப்படிங்கிறதுனால அப்போ நம்ம என்ஜாய் பண்ணுறது கொஞ்சம் குறையிற மாதிரி தோணும். அதனால தான் ட்ரெயின் வந்து செலக்ட் பண்ணிக்கிறது. அப்போ நம்ம பார்த்திங்கன்னா வீட்டில் சண்டேலாம் விளையாடுவோம், வெளியில் போயெல்லாம் விளையாட முடியாது இல்லையா ட்ரெயினுக்குள்ளார. அதனால் நாங்கள் என்ன பண்ணோம், பேப்பர்ஸ்லாம் கொண்டு போயிருந்தோம். திருடன் போலீஸ், அதே மாதிரி பிள்ளைங்களாம் சொன்ன மாதிரி எஸ்ஓஎஸ் இந்த மாதிரி சேர்க்குற மாதிரி இதெல்லாம் விளையாண்டோம். நல்லா என்ஜாய் பண்ணுவோம். நான் இதை ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, நிறைய பேர் கிடைக்கிற நேரத்தை வந்து என்ஜாய் பண்ணவே மறந்துடுவாங்க. ஆள் ஆளுக்கு ஒரு ஒரு ஃபோனை வச்சுக்குவாங்க. அந்த மாதிரி செய்யாமல் இந்த மாதிரி என்ஜாய் பண்ணோம்னா நம்ம போகிற பயணம் வந்து ரொம்பவே நல்ல இனிமையாக ரொம்ப நாளைக்கு நம்ம வந்து நினச்சி பார்க்குற அளவுக்கு சந்தோஷமாக இருக்கும். அப்போ பார்த்திங்கன்னா வேகமாகவே படுத்துட்டோம். பொழுது விடிய விடிய ஊரும் கிட்ட கிட்ட வந்துக்கிட்டே இருந்துச்சு. ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். நம்ம சின்ன வயசுலேருந்து வளர்ந்த ஊர் அது. நம்ம பார்த்திங்கன்னா இந்த மாதிரி போகும்போது நமக்கு அப்படி ஒரு ஹாப்பியாக இருக்கும். அதை அனுபவிச்சா தான் தெரியும். நான் எதுக்காக ஊருக்கு போயிருந்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொங்கலுக்காக தான். பொங்கலே ஒரு ஸ்பெஷல் தான். அதில் பார்த்தீங்கன்னா இன்னொரு ஸ்பெஷல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இருபத்தஞ்சி வருஷத்துக்கு அப்புறம் நான் பொங்கலுக்கு ஊருக்கு போயிட்டுருக்கேன். அங்கே தான் இந்த வருஷம் பொங்கல் வைக்கணும்னு அதனால் ரொம்ப ஹாப்பியாக இருக்கிறேன். போகிற வழியெல்லாம் பார்த்தீங்கன்னா கரும்பு, மஞ்சள் கொத்து, இதை நான் இருபத்தஞ்சி வருஷமாக மிஸ் பண்ணியிருக்கேங்க. எனக்கு அவ்வளோ ஆசை இந்த மாதிரி ரோடு சைடெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. அப்புறம் போகும்போதே காலையில் டிஃபனை முடிச்சுட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இட்லி வடை, நம்ம ஊர் ஸ்பெஷல் பார்த்திங்கன்னா ஒரு இட்லி ரெண்டு இட்லி வாங்கினாலும் எக்கச்சக்கமாக சட்னி சாம்பார் இருக்கும். கேரளாவிலலாம் அப்படிலாம் இருக்காதுங்க. ஒரு சாம்பார் ஒரு சட்னி அவ்வளோதான் இருக்கும். இங்கெல்லாம் வகை வகையாக, அதாவது தேங்காய் சட்னி, புதினா சட்னி, அப்புறம் தக்காளி சட்னி, இட்லி பொடி இது வச்சுருந்தாங்க. அப்புறம் தண்ணி சாம்பார் அதுவும் வச்சுருந்தாங்க. ஒவ்வொரு ஹோட்டலுக்கும் ஒவ்வொரு ருசியாக இருக்கும் போல். நம்ம வந்து சரி இதை சாப்பிட்டுட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே இட்லி தான் வாங்கியிருந்தோம். அப்புறம் நாங்கள் ஊருக்கு போய் சேர்கிறதுக்கு எப்படியும் மத்தியானம் ஆயிருங்க, ஒரு பன்னெண்டு மணியாச்சும் ஆகும். அப்புறம் பொங்கல் முதல் நாளுக்கு தான் போயிட்டுருக்கோம் இல்லையா, அப்போ கொஞ்சம் வேலைகளும் இருக்குது நம்ம மறுநாள் பொங்கல் வைக்கிறதுக்காக. வருஷம் ஏன் நாங்கள் பொங்கலுக்கு ஊருக்கு போயிட்டுருக்கோம் அப்படின்னா, என்னோடய பொண்ணுக்கு தலைப்பொங்கல். தலைப்பொங்கல்னால் கல்யாணம் பண்ணி முதல் வருஷம் வர்ற பொங்கல் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அப்போ சீர்வரிசையெல்லாம் கொடுப்போம் இல்லையா, அதுக்காக தான் போயிட்டுருக்கோம்.
அப்போ நம்ம வீட்டில் இங்கே வந்து பொங்கல் வச்சுக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கோம். அதனால தாங்க இந்த வருஷம் நம்ம ஊருக்கு பொங்கல் வைக்கிறதுக்கு போய்கிட்டு இருக்கோம். நம்ம ஊர் வந்தாலே பார்த்திங்கன்னா எக்கச்சக்கமாக பூக்கள் கடையும் அதே போல் டீ கடையும் பார்க்க முடியுது. இங்கெல்லாம் அது எல்லாமே மிஸ் பண்ணுறோங்க. ஜாதி முல்லை வாசனை அப்படிங்க. ஆனால் விலையெல்லாம் ரொம்பவே ஜாஸ்தி. எல்லாத்துக்குமே இருநூற்றி ஐம்பது ரூபா சொன்னாங்க ஒரு முழமே. அப்புறம் கொஞ்சம் பூவும் வாங்கிக்கிட்டோம். அதே மாதிரி கதம்பம் வந்து எழுபது ரூபா அறுபது ரூபா அந்த மாதிரி சொன்னாங்க. அதுவும் கொஞ்சம் வாங்கிக்கிட்டோம். அப்பப்போ ஃப்ரெஷ்ஷாக கட்டி கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. நம்மளாம் சின்ன வயசில் நிறைய பூக்களை வச்சு கட்டின அனுபவங்களும் இருக்குது. இப்போ கொஞ்சம் கொஞ்சம் நம்ம வீட்டில் பூக்கிற பூக்களை கட்டுறோம், அவ்வளோதான். இங்கெல்லாம் உதிரி பூக்கள் கிடைக்காது. அதனால் இந்த மாதிரி சான்ஸே இல்லை. நம்ம ஊரில் வந்து இந்த மாதிரி வ வகை வகையாக பூக்களை பார்க்க முடியும். அதே மாதிரி பண்டிகை காலங்களில் தான் வந்து உங்களுக்கு விலையும் வந்து அதிகமாக இருக்கும். மற்ற நாளில் வந்து அந்த அளவுக்கு விலைகள் இருக்காது. ஆனால் கேரளாவில் வந்து வகை வகையாக பூக்கள் பார்க்க முடியாது. அது வந்து இங்கே கர்நாடக முல்லை அப்படின்னு இருக்கும் இல்லையா, அதுதான் வச்சுருப்பாங்க. கட்டின விதமும் வேறு மாதிரி இருக்கும். சாதாரண நாள்லேயே பார்த்தீங்கன்னா வந்து நூற்றி ஐம்பது இருநூறுவா அந்த மாதிரி தான் இருக்கும். இதுவும் ஓணம் இந்த மாதிரி பண்டிகை காலங்களில் பார்த்தீங்கன்னா முந்நூறு ஐநூறு அறநூறு வரைக்கும் கூட இருக்குங்க அந்த பூக்களோட விலைகள். அப்போ பார்த்தீங்கன்னா வித்தியாச வித்தியாசமான பூக்கள் வந்து இந்த கோலம் போடுறதுக்காக ஓண சமயத்துலேயும் வச்சுருப்பாங்க. ஆனால் தலையில் வைக்கிற பூக்களே இத்தனை வகை வகையாக நம்ம ஊருக்கு வந்தால் தாங்க பார்க்க முடியும். அப்படியே வர்ற வழியில் பார்த்தீங்கன்னா பனங்கிழங்கு. பனங்கிழங்கெல்லாம் வந்து இப்போ உள்ள தலைமுறைகளுக்கு எத்தனை பேருக்கு தெரியும் அப்படின்னு தெரியல. அப்படியே தெரிஞ்சிருந்தாலும் இதை சாப்பிட்ருக்காங்களா அப்படிங்கிறது சந்தேகம். இந்த பனங்கிழங்கை உங்கள் ஊர் பக்கமெல்லாம் என்னென்னு சொல்லுவீங்கன்னு கமெண்டில் சொல்லுங்கள். நம்ம வந்து நொங்கு குடிக்கிறோம் இல்லையா, அதுதான் அதை முத்துனது தான். அதை வந்து அப்படியே பறிக்காமல் விட்டு அந்த இது வந்து மண்ணுக்கடியில் போட்டு வளர்த்து எடுக்கிறது தான் கிழங்கு. நம்ம ஒவ்வொரு நொங்கும் சாப்பிட்றோம் இல்லையா, அதெல்லாம் ஒவ்வொரு கிழங்காக மாறும். இது பார்த்திங்கன்னா இழந்த பழம். இதெல்லாம் பார்த்து எத்தனையோ நாட்கள் ஆச்சு. இங்கே ஒரு கோயிலுக்கு போவோம், இங்கே ஒரு மரத்தில் இருக்குங்க, அதை பறித்து சாப்பிடுவோம். இந்த மாதிரி விற்கிறதெல்லாம் பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம ஊர் அவ்வளோ பார்க்குறதுக்கு எனக்கு அவ்வளோ ஆசைங்க. இந்த மாதிரி இது வந்து நாங்கள் மெயின் டவுன் வழியால் போகாததுனால கொஞ்சம் சின்ன டவுன் தான், அந்த பக்கம் போகிறத தான் உங்களுக்கு காட்டியிருக்கேன். மண்பானையெல்லாம் பாருங்கள் எவ்வளோ தான் அழகழகாக அடுக்கி வச்சுருக்காங்கன்னு. ஊருக்கிட்ட போக போகவே நமக்கு அந்த பொங்கல் வந்துருச்சு அப்படிங்கிற ஒரு ஃபீல் கண்டிப்பாக அனுபவிக்க முடியும். எல்லா ஃபெஸ்டிவலும் பார்த்திங்கன்னா நம்ம ஊரில் வந்து அதை வந்து ஃபீல் பண்ண முடியும். இது எல்லாம் பார்த்திங்கன்னா ஆரஸ்வதி காடுகள். எங்கள் ஊர் சைடு பார்த்திங்கன்னா விவசாய நிலங்கள் நிறையாவே இருக்கும். அதில் வந்து பார்த்திங்கன்னா கேப்பை, கம்பு, சோளம், அதே மாதிரி கரும்பு, மஞ்சள், இஞ்சி, நெல் எல்லாமே வந்து விதைப்பாங்க. கடலை, எள் எல்லாமே இருக்கும். அந்த மாதிரி விவசாய நிலங்கள் தான். போகிற வழியில் புளிய மரத்தை பாருங்கள் எவ்வளவு இருக்குன்னு. நம்ம ஊருக்கு போகிற வழியில் தான் புளிய மரம், வேப்ப மரம் இதெல்லாம் எக்கச்சக்கமாக பார்க்க முடியுது. இங்கெல்லாம் கண்ணுலேயே வந்து பார்க்கவே முடியாத விஷயங்கள் இது எல்லாமே.
இருபத்தஞ்சி வருஷத்துக்கு அப்புறம் நம்ம போகிற அந்த ஒரு ஃபீல் கண்டிப்பாக அனுபவிக்க முடியும். நான் ஒவ்வொரு வருஷ வருஷமும் பொங்கலுக்கெல்லாம் நான் சொல்லிக்கிட்டே இருப்பேன், எங்களால் வர முடியலை அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து ஃபோட்டோஸ் வீடியோஸ் எடுத்து தான் அனுப்ப சொல்லுவேன் ஃப்ரெண்ட்ஸுக்கிட்டேயோ இல்லைன்னா ஃபேமிலிக்கிட்டேயோ. இந்த தடவை நானே போகிறது அப்படிங்கிறது ஒரு ஸ்பெஷல் அனுபவம் தாங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. எத்தனையோ வருஷம், இருபத்தஞ்சி வருஷங்க, ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இல்லை, இருபத்தஞ்சி வருஷத்துக்கு அப்புறம் இதை வந்து நான் அனுபவிக்கிறேங்கும்போது எந்த அளவுக்கு நான் சந்தோஷமாக இருப்பேன்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நம்புகிறேன். ரொம்ப நாள்லாம் போய் நிற்க முடியாதுங்க. மொதல் நாள் போகி பண்டிகை அன்றைக்கி போகிறோம். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டாந்தேதி போய் பதிமூணாந்தேதி இறங்கணும். பதினாலாந்தேதி பொங்கல், பின்ன பதினஞ்சாந்தேதி மாட்டு பொங்கல் அன்னைக்கு மத்தியானமாக நம்ம வந்து கிளம்பியாச்சு. அவ்வளோதான் லீவு, அவ்வளோதான் டைம். ஒரு நாள் மட்டும்தான் இருக்க முடிஞ்சிச்சு. இருக்கிறனால சந்தோஷமாக அமைச்சுக்கணும் அப்படின்னு நாங்கள் அந்த இதோடு தான் போனோம். ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு, ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சுங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா பொங்கல் வச்சோம் எங்கள் வீட்டில், அதையும் நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். நம்ம ஊர்லாம் பார்த்திங்கன்னா பத்து நாள் பொங்கலுக்காக லீவு. இங்கெல்லாம் லீவு இல்லைங்க. நான் காலையிலே பொங்கல் சூரிய பொங்கல் வெள்ளனவே வச்சுட்டு பிள்ளைங்களே விட்டுறது, ஸ்கூலுக்காக லீவ் எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர ஸ்ட்ரிக்டாக இருப்பாங்க இல்லையா? அப்படி தான் பத்து நாள் நம்ம ஊரில் லீவு. எந்த அளவுக்கு என்ஜாய் பண்ணுவோம். இங்கே வந்து கிறிஸ்துமஸ்க்கு தான் லீவு இருக்கும், பத்து நாளைக்கு ஓணத்துக்கு இருக்கும். இந்த இந்த பொங்கலுக்கு வந்து லீவே கிடையாது. தீபாவளிக்கு ஒரு நாள் இருக்கும், அந்த மாதிரி தான். அதனால் சரி அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். நான் பொங்கல் வைக்கிற பதிவும் கண்டிப்பாக உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இதெல்லாம் உங்களோட பகிர்ந்துக்க காரணம், நம்ம சந்தோஷத்தை பகிர்ந்துக்கும் போது தான் அந்த சந்தோஷம் இரட்டிப்பாகும். அதனால தான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் இல்லை பிடிக்கலைனாலும் அதோட காரணத்தோட கமெண்டில் பதிவு பண்ணுங்கள். இந்த பதிவு பிடிச்சிருந்துச்சின்னா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.